இந்த மினுக்கள் எங்க போய் வருதுன்னு தெரியலையே.
ஆ ஐயோ, இவளா நகையெல்லாம் எடுத்து வெளில போடணுமே, பார்த்து வயிறு எறிட்டோம். ம் ம் பாரு பாரு, நல்லா பாரு.
என்னக்கா புது டிசைனா தக தகன்னு மின்னுது.
ஆ, இதுவா புதுசா? ஐயோ, புதுசெல்லாம் பீரோல தூங்குதுடி. இது போன மாசம் வாங்கினது. ஒரு இருபத்தஞ்சு பவுன் இருக்குது.
இருபத்தஞ்சு பவுனு உள்ள தூங்குதா? தோ வந்து எழுப்பி விடுறேன்.
சரி, நான் வரேன்.
கவரி நகையை போட்டு பேசுற பேச்ச பாருமா.
பாப்பா பாப்பா, எப்படா இதை கழுவிட்டு போகணும் இருக்குது. ம். ம். ஆ. யாரு யார் நீங்க? என்ன வேணும்?
அக்கா, நான் பக்கத்து ஊரு.
இதை சொல்லத்தான் காலிங் பெல் அடிச்சியா?
வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சுக்கா இது.
என்னது வண்டி ரிப்பேர் ஆயிட்டா? என்ன பார்த்தா என்ன மெக்கானிக் மாதிரி தெரியுதே? இல்ல மேல வண்டி சீட் பண்ண போடும் போர் போடுதா?
ஐயோ அக்கா, கொஞ்சம் குடிக்க தண்ணி கொடுக்கா. ரொம்ப நேரமா வெயில்ல உட்காந்து சரி பண்ணிக்கிறேன்.
தண்ணியா? அப்படிக்கா அப்படிக்கா எட்டு போ, எட்டு பண்ணி போ, எட்டுன்னு வரேன். ம், தண்ணி கேன் இருபத்தஞ்சு ரூபா விற்கிது, தண்ணி கேட்குறான். ஆ, எங்க போயிட்டான்? தண்ணி கேட்டான், எங்க போனான்னு தெரியலையா. ம், நமக்குன்னு வந்து சேருதுங்க பாரு. வந்தான், தண்ணி வேணும் ம், வேணும்.
ஏய், அப்படி நின்றி. ஏய்,
யாரா நீ? ஐயோ கத்தி, உனக்கு என்னடா வேணும்?
என்ன வேணுமா? உள்ள இருபத்தஞ்சு பவுனு தூங்குதே, எல்லாத்தையும் ஏறி ஏறி சீக்கிரம்.
ஐயோ, உனக்கு இருபத்தஞ்சு பந்தானே வேணும்.
கழுத்து காத்து
இருடா எடுக்கிறேன், கத்தாத.
சீக்கிரம். என்ன பேச்சு பேசுற நீ? கொஞ்சம் இந்த பேச்சு பேசுன போடாத. குட்ரி குட்ரி, அங்க பாரு, அங்க பாரு, இங்க பாரு, அங்க பாரு, அங்கே இரு. கேட்ட உடனே கொடுத்துட்டேன். என்ன வாயிடு உனக்கு? வா.
சி, தலை வேற கழிச்சிட்டான் பாரு.
என்ன அசால்ட்டா கா இருபத்தஞ்சு பவுன் கைட்டு கொடுத்துட்டான். இப்ப இது என்ன பவுனா? ஏய், கவரிங் கொடுத்து என்ன ஏமாத்தாடி பாக்குற?
ஆ, இது பவுன் நான் எப்படா உன்கிட்ட சொன்னேன்?
அப்ப இதெல்லாம் பவுன் இல்லையா?
ஏ, ஏ, பவுனு நானே அக்கம் பக்கத்துல கௌரவம் காட்டுறதுக்காக நான் கவரிங் வாங்கி மாட்டேங்கிறேன். இதுல பவுனா பவுனு.
சரி, இதுக்கா இவ்வளவு ரிஸ்க் எடுத்தோம். சரி, ஐயோ வந்ததுக்கு ஏதாவது எடுத்துன்னு போகணுமே. ஏய் எடப்பா, ஏதாவது ஒரு பட்டு புடவையா தூக்கிட்டு போயிடலாமே. ஆஹ், இவ்வளவு அடுக்கி வச்சுக்கிறான், இதை தூக்கின்னு போலாம். ம், புடவை வித்தாலும் பணம் தான் ஆகணும். என்ன பா.
ஐயோ, புடவை நில்றா, நில்றா, நில்றா. டேய் டேய், என் வீட்டுக்காரனே வருஷத்துக்கு ஒரு தடவை தான் ஒரு புடவை எடுத்து தரான். அதையும் நீ தூக்கி போட பாக்குறியாடா?
ஏற்கனவே என்கிட்ட கவரிங் நகை காட்டி என்ன காண்டாயிட்ட. குத்தி கீழ்ச்சி எட்ட போயிடுறேன்.
டேய், டேய், டேய் தம்பி, நீ என்ன என்ன வேணா பண்ணிக்கடா, என் புடவையில மட்டும் கொடுத்துட்டு போயிடுறா.
என்னது, என்ன என்ன வேணாலும் பண்ணிக்கவா? சி கைடு.
அப்பா.
என் தொழிலை அசிங்கப்படுத்துறாள். செக்.